நடிகைகள்லேயே வந்து ரொம்ப பிஸியான ஆர்டிஸ்ட் யார் அப்படின்னா த்ரிஷா தான். ஸோ ஒரு காலத்தில் வந்து நயன்தாரா கையில தான் பத்து படம் இருக்கும் அப்படின்னா இன்னைக்கு த்ரிஷா கையிலே அவ்வளோ படங்கள் இருக்கு. செகண்ட் ரவுண்ட்ல வந்து கை நிறைய படங்களோட இருக்கிற நடிகை அப்படின்னா அது த்ரிஷா தான். ஒரு காலத்துல வந்து நயன்தாரா கிட்ட தான் அவ்வளோ படங்கள் இருக்கும். ஆனா இன்னைக்கும் அவங்க ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா த்ரிஷா வந்து பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறம் அவங்களுக்கான மார்க்கெட் வந்து மிகப்பெரிய லெவல்ல கூடியிருக்கு. ஆஹ் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் கேப் ஏற்பட்டது, அப்புறம் படங்கள் குறைய ஆரம்பிச்சுது. இதற்கிடையே வந்து பொன்னியின் செல்வன் படத்துல வந்து குந்தவையா நடிக்க ஆரம்பிச்சாங்க த்ரிஷா. அந்த படத்துல அவங்க பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பேசப்பட்டது. அதன் தொடர்ந்து வந்து பேக் அண்ட் பேக் படங்கள் குவிய தொடங்குச்சு. லியோ வந்து விஜயோட சேர்ந்து நடித்த படம், அது வந்து அவங்களுக்கு பெரிய திருப்புமுனை அமைஞ்சுது. அதில் ஒரு நல்ல கேரக்டரா நல்ல பர்ஃபார்மரா இருந்தாங்க. இப்போதைக்கு ஒரு நாலு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ லியோ படத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட விடாமுயற்சி படத்தில் கமிட் ஆனாங்க. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் அஜர்பைஜானில் நடந்தது. ஸோ பாதி படத்தை முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் காட்சிகள் மிச்சம் இருக்கு ல- த்ரிஷாவுக்காக. ஸோ அடுத்த ஷெடியூல் அவங்க ஜாயின் பண்ணி நடிக்கிறதா இருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து தெலுங்குல வந்து விஸ்வம்பரா அப்படிங்கிற ஒரு படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுல வந்து ஹீரோவா நம்ம சிரஞ்சீவி காரு நடிக்கிறாரு. ஸோ சிரஞ்சீவிக்கு பேரா வந்து த்ரிஷா நடிக்கிறாங்க. மிகுந்த எதிர்பார்ப்போட அந்த படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதே போல மலையாளத்துல பாத்தீங்கன்னா டொவினோ தாமஸோட ஐடென்டிட்டி அப்படிங்கிற ஒரு படத்துல ஹீரோயின் ஆக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ டொவினோ தாமஸ்க்கு வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த ஃப்ளட் படம் வந்து மிகப்பெரிய பேரையும் வசூலையும் வாங்கி கொடுத்த படம். அதுல வந்து திருப்பியும் ஆஹ், அந்த நடிகர் கூட த்ரிஷா சேர்ந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு படங்களை தாண்டி விஜயோட கோட் படத்துலையும் ஒரு சாங்க்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. வெங்கட் பிரபு விஜய் கேட்டதுக்காக ஒரு சாங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சாங்கும் அவ்வளவு சூப்பராக அமைஞ்சிருக்கான். ஸோ த்ரிஷாக்கு பெரிய பேர் இருக்கும் அந்த பாட்டில். எப்படி சமந்தாக்கு வந்து அஹ், புஷ்பா படத்தில் பேர் வாங்கி கொடுத்ததோ அந்த மாதிரி இந்த படத்தில் த்ரிஷாவோட பாட்டு இருக்கும், அவங்க டான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணை தாண்டி அஹ், பிருந்தா அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. விரைவில் ஓடிடியில் அந்த வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆக போகுது. அதனால த்ரிஷா பார்த்தீங்கன்னா இவ்வளவு பிஸியாக ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிற த்ரிஷாவுக்கு பாலிவுட்லேருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கு. ஸோ அட்லி வந்து அடுத்த படத்துக்காக த்ரிஷா கிட்ட கேட்டிருக்காரு. அநேகமா அதோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரலாம். அதனால வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளத்தை தாண்டி இன்னைக்கு பாலிவுட் வரைக்கும் போயிட்டாங்க த்ரிஷா. ஸோ செகண்ட் ரவுண்ட்ல இவ்வளவு படங்களோட பிஸியான இருக்கிற நடிகையா த்ரிஷா இருக்காங்க. அதனால இப்ப போற போக்க பார்த்தா இன்னும் ஒரு பத்து வருஷம் த்ரிஷா இருப்பாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. ரசிகர்கள் வந்து அஹ், யோசிக்கிறது புரியுது, இப்பவே நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ ஹீரோஸ் எப்படி நடிக்கிறாங்களோ அது மாதிரி ஹீரோயின்ல நானும் நடிப்பேன் அப்படின்னு த்ரிஷாவும் நயன்தாரா முடிவு பண்ணிட்டாங்க. நன்றி.